பட் இங்கே வந்து கிளினிக்கில் வந்து எப்படின்னா, அந்த ஸ்ப்ரே டைப்பில் அடித்து ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து அஹ், அவங்க சர்ஜரி பண்ணையில் எல்லா மூமெண்ட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அட்வான்ஸாக. ஓகே, இது செய்ய போகிறோம், இந்த ரிமூவ் பண்ண போகிறோம், சரி ரைட் சைடில் இது செய்ய போகிறோம், அதெல்லாம் சொல்லையில் நமக்கு வந்து அதுபடி அஹ், தெரியுது. ஸோ எனக்கு இது வந்து என்ன மிக சிறந்த அனுபவம் தான். எந்த பெயினும் கிடையாது. பிகினிங்லேருந்து ஸ்டில் டுடே எந்த பெயினும் கிடையாது.
இப்போ இந்த ஆறு மாசத்துல நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
லைட் ஃபுட்டு, அதாவது ஹெவியாக அந்த போனு இதை மாரி உள்ளதெல்லாம் வந்து எடுத்துக்கல. என்னென்ன லைட் ஃபுட், இட்லி, தோசை, அதுமாரி நார்மல். எனக்கு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க டோட்டலி இந்த அளவுக்கு, ஆனால் அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிட்டேன். எனக்கு ஒன்றும் எஃபெக்ட்ஸும் தெரியல அது. அஹ் ரொம்ப thanks doctor.
ரொம்ப நன்றி சார். நன்றி. Thank you sir.
ரொம்ப நன்றி, thank you.